பூரி செய்ய மைதா கோதுமை தான் வேணும்னு எந்த அவசியமும் கிடையாதுங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்க அரிசியை மட்டுமே யூஸ் பண்ணி கூட செய்யலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி இதோட செய்முறை பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First வந்து இதுக்கு தேவையான அரிசி ஊற வச்சுக்கலாம். 1.5 கப் அளவுக்கு இட்லி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக பச்சரிசி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணி செய்யும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த அரிசியை 3 தடவை நல்லா அலசிட்டு வந்துட்டேன். இது கூட தண்ணி சேர்த்துட்டு குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அரிசி மைய அரைப்படும். இப்போ பாருங்கள், இந்த அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் மார்னிங் டிஃபனுக்கு செய்கிறதா இருந்தால் நைட்டே கூட ஊற வச்சுட்டு படுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்க அந்த அரிசியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அரிசியில் பாதி அளவுக்கு தேங்காய் சேர்க்கணும். இப்போது இது கூட தேவைக்கேற்ற மாதிரி உப்பும் சேர்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் தண்ணி சேர்க்காம, இல்லை தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மாவை வந்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவும் அதே சமயம் நல்லா கெட்டியாகவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகவும் இருக்கணும், குருணை எதுவுமே இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவும் இருக்கணும். இப்போ அரைச்ச இந்த மாவை வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைக்கும்போது இடையில இடையில நல்லா கலந்து விட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். இப்போவே பார்த்திங்கன்னா இது வந்து பூரி மாவு பதத்துக்கு இல்லை, கொஞ்சம் வந்து லூஸாக தான் இருக்குது. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இடியாப்ப மாவு சேர்த்துக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவு தான். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தேவைக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருந்தது. உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு கரெக்டாக வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். மாவு ஒட்டாமல் இந்த மாதிரி எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ இதுலேருந்து வேணுங்கிற அளவுக்கு மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாவை பூரி கட்டையில் வச்சு தேய்க்க முடியாது, கையில் தான் தட்டி எடுக்கணும். இதுக்கு வந்து ஒரு கவர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண மாவு எடுத்து வச்சுட்டு இதை வந்து தட்டுறதுக்கு மேலே வந்து இன்னொரு கவர் வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். இப்போ இந்த மாவை கையிலே வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்துட்டு சன்னமாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த பூரிக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் தட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருக்கட்டும். நீங்கள் எப்போவும் பண்ணுற பூரி மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கையில் தட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்துட்டு ஃப்ளாட்டாக இருக்க ஒரு பவுல் வச்சு கூட இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்து கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாவை சேர்த்துடலாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாவு தானாகவே மேலே எழும்பி வரும். நார்மல் பூரி மாதிரி இதுவுமே வந்துட்டு நல்லா உப்பி வரும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு உப்பி வந்துடுச்சு. இப்போ இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சுக்கலாம். மைதா கோதுமையிலலாம் செய்கிற பூரி பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரும். அந்த மாதிரி இது செவக்க விடக்கூடாது. ரொம்ப செவந்துச்சுன்னா கிறிஸ்பி ஆகிடும், சாப்பிட அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. ஆனால் பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெள்ளையாக தான் இருக்குது. இந்த மாதிரி வந்ததும் எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துருங்க. சூப்பரான அரிசி பூரி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பூரின்னு சொல்ல மாட்டாங்க, தேங்காய் ரொட்டின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. உள்ளே நல்லா பேக்கெட்ஸ் வந்துட்டு வந்திருக்கு. இதே மாதிரி மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு இன்றைக்கி நான் காளான் கிரேவி தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மசாலா குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.